விவசாயிகளுடைய வாழ்க்கையில மிகவும் ஒரு முக்கியமான அங்கம். அது இந்த பகுதி ஈஸ்வரமூர்த்தி பாளையம், மங்களபுரம் எல்லாம் ஒவ்வொரு விவசாயியும் பால் சொசைட்டிக்கு பால் கொண்டாந்து கொடுத்துட்டே இருக்காங்க. விவசாயிகளுடைய பொருளாதார வளர்ச்சியில இந்த பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கிறது மிகப்பெரிய பங்கு. ஒரு பஸ் இன்றைய தினம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஏன் ஒரு அவசர நிலைக்கு காட்டுக்கு உரம் எடுக்கணும், மருந்து வாங்கினா கூட பால் பணம் தான். இந்த பால் பணத்தை வச்சுதான் விவசாயத்துக்கு உரம் வாங்குறதுக்கோ மருந்து அடிக்க களைக்கொல்லி வாங்குவோ. இப்படி நமக்கு மிகப்பெரிய ஒரு கடன் கேட்டா கூட ஒருத்தர்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் கடன் வாங்குறது சங்கம் இது. ஆனா நம்ம ஒரு ரெண்டு மாட்டை வளர்த்தணும்னா அது சொசைட்டியில கொண்டாந்து பால் ஊத்துறப்ப நமக்கு ஒரு மிகப்பெரிய நிதி சுமையை குறைப்பது இந்த பால் உற்பத்தி. அதற்கு மிகப்பெரிய பங்கு வகிப்பது இந்த பா கூட்டுறவு பால் சங்கங்கள் தான். குறிப்பா இப்ப இங்க நமக்கு இந்த ரெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில இந்த பாலை வந்து குளிரூட்டும் நிலையம் இன்னைக்கு நம்ம இங்க அமைச்சிருக்கிறோம், திறந்திருக்கிறோம். இதனால என்ன பயன்னு கேட்டா, நம்ம எப்பொழுது வேணுமானாலும் இங்க பால் வந்து சொசைட்டிக்கு கொடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டைம்ங்கிறது கிடையாது. ரெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் நம்ம அதை குளிரூட்டப்பட்டு சேமிக்க வைக்கலாம். இந்த பால் எடுத்துட்டு போற வண்டி வர்றது ஒரு தடவை வந்தா போதும், ரெண்டு தடவை வரணுங்கிற அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற சங்கத்தோடைய செக்ரட்டரி இங்க இருக்கிற உங்களுடைய முடிவுப்படி பால் கொள்முதல் நேரத்தை நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். எப்ப வேணாலும் உங்க சௌகரியப்படி நீங்க பால் வாங்குற டைமை நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். இங்க இருக்கிற விவசாயிகளுடைய சௌகரியப்படி ஒரேடியா அதிகாலையும் வர வேண்டாம், மாலையும் வர வேண்டாம். அதனால உங்க சௌகரியப்படி பால் இங்க கொள்முதல் பண்ற அந்த நேரத்தை மாத்தி அமைக்கிறதுக்கு தான் இந்த பால் குளிரூட்டு நிலையம் வந்துருச்சு. இங்கே பாலை சில்னஸ் பண்ணிக்குவாங்க, அப்புறம் தான் பால் பதப்படுத்துறதுக்கு அனுப்புவாங்க. இது இங்க வருவதற்கு பெருந்துணையாக இருந்தவர் நம்முடைய துணை பதிவாளரும் நம்முடைய பொது மேலாளர் சண்முகம் அவர்கள். இந்த சண்முகம் யாருன்னு கேட்டா, இவரை வந்து ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார், ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில போய் பலூன் வாங்கிட்டு வந்துடணும். அந்த மாதிரியே இவர் சென்னையில இருந்தார். சென்னையில இருந்தனா இவரை எப்படியாவது நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வரணும், இவருடைய பணி இங்க தேவை என்று எண்ணி இவரை நாம் இங்கு வருவதற்காக அமைச்சரிடத்திலே வேண்டுகோள் வைத்து நம்மளுடைய பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியம் வளரணும் அப்படின்னு இவர் இங்க கொண்டு வந்தோம். இவர் படிச்சிருக்கிறது வெட்டினரி டாக்டர். இந்த ஊருக்கு அவருக்கு தொடர்பு இருக்கு. இவருடைய சொந்த ஊர் எதுன்னு கேட்டா ஜிஎம் உடைய சொந்த ஊர் வேப்பலப்பட்டி. அவர் படிச்சது மங்களபுரம் ஸ்கூல். அதனால ஒரு தன்னை போலயே இங்க ஒரு ஊர் பாசம். நம்ம நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய பொது மேலாளராக அவர் இருக்கிறதால இந்த பகுதிக்கு அவர் அக்கறையா எடுத்து செஞ்சிருக்கார். இது நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியம் இன்னொரு ஒரு பெரிய மைல்கல், ஒரு பெரிய வளர்ச்சி பெறுது. அது என்னன்னு கேட்டா, சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் மாவட்டம் பிரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு. ஆனால் நமக்கு பால் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த தொடக்க சங்கங்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றியம் என்பது நம்ம மாவட்டத்திற்கு தனியாக மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியம் இல்லை. அது கடந்த சில வருடங்களுக்கு முன்புதான் பிரிச்சாங்க. ஆனா நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு யூனியன் ஆரம்பிச்சாலும் இங்க நாம கொள்முதல் பண்ற பாலை இதை பதப்படுத்துறதுக்கு, பாக்கெட்ல அடைக்கிறதுக்கு, அது நெய் வெண்ணையா மாத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் எங்க கொண்டு போகணும் அப்படின்னா இந்த பால் எல்லாமே சேலத்துக்கு தான் நாம கொடுத்துருக்கோம். நம்ம சொசைட்டில இருந்து சேலத்துக்கு தான் அனுப்புறோம். சேலத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்ம சொசைட்டிக்கு ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபாய் எண்பது காசு நாம கொடுக்கணும். இந்த பாலை பாக்கெட்ல அடைக்கிறதுக்கு, இந்த பாலை பதப்படுத்துறதுக்கு மூன்று ரூபாய் எண்பது காசு கொடுக்கணும். நமக்கு இது ஒரு கூடுதலான செலவா இருக்கு. நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தலைவர் தளபதி அவர்களிடம், முதலமைச்சரிடத்தை நான் எடுத்து வைத்து நாமக்கல் மாவட்டத்திற்கு தனியாக ஒரு பால் பதப்படுத்தும் ஆலை வேணும். நம்ம நாமக்கல் மாவட்டத்துல தினந்தோறும் ஒன்றரை லட்சம் லிட்டர் பாலை கொள்முதல் பண்றோம். அதனால நாங்க உற்பத்தி பண்ற பாலை நாங்களே பாக்கெட்ல அடைச்சு நாங்களே அதை நீக்கி தயிராக ஆக்கி எங்க விவசாயிகளுக்கு கூடுதலா நாங்க போனஸ் கொடுக்கணும். அதனால எங்களுக்கு தனியாக ஒரு பால் பண்ணை, நவீன பால் பண்ணை வேண்டும் என்று கேட்கிறோம். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அனுமதி அளித்து நாமக்கல்லிலே சேலம் ரோட்ல ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய் செலவிலே ஒரு அதிநவீன பால் பண்ணை கட்டுமான பணி விரைவிலே துவங்கியிருக்கிறது. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று டெல்லிக்கு சென்றவுடன் அங்கு பால் பதப்படுத்தும் அமைச்சகம், அதாவது உணவு பதப்படுத்தும் அமைச்சகத்தின் மூலமாக இதற்கு ஆறு கோடி ரூபாய் மானியமாக பெற்றிருக்கிறேன். ஒரு காசு ரெண்டு காசு, ஆறு கோடி ரூபாய் மானியம். அது மட்டும் இல்லாம இங்க மிகப்பெரிய அதிநவீன பால் பதப்படுத்துகின்ற ஆலை வேண்டும் என்றால் நமக்கு நிலம் வேண்டும். அந்த நிலத்தை கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சியர் மூலமாக நாமக்கல்லில் இருக்கிற மோகனூர் சாலையில கால்நடை பராமரிப்பு துறையினுடைய கால்நடை கல்லூரியில ஒரு பதிமூணு ஏக்கராவை அந்த நிலத்தை நம்ம நாமக்கல் ஆவினுக்கு பெயர் மாற்றம் செய்து, உரிமை மாற்றம் செய்து அதை தேசிய பால்வள வாரியத்திடம் அடமானமாக வைத்து இன்றைய தினம் ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய்க்கு பணத்தை திரட்டி அந்த கட்டுமான பணியை துவங்கியிருக்கிறோம். இந்த கட்டுமான பணியை துவங்கினால் நவீன பால் பண்ணை வந்தால் நமக்கு என்ன லாபம், நம்ம விவசாயிகளுக்கு என்ன லாபம் என்றால், இப்பொழுது ஒரு லிட்டருக்கு நாம் சேலத்திற்கு தருவது மூன்று ரூபாய் எண்பது காசு பதப்படுத்துறதுக்கு மட்டும், பாக்கெட்ல அடைக்கிறதுக்கு நெய் வெண்ணெய் செய்வதற்கு. ஆனால் நம் நாமக்கல் மாவட்டத்திற்கு என்று தனியாக நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டு ஒன்றியத்திற்கு இந்த பால் பதப்படுத்தும் ஆலை தன்னுடைய பணியை உற்பத்தியை துவங்குகின்ற நேரத்தில் நமக்கு ஆகக்கூடிய செலவு ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய் எண்பது காசு, அப்படியே பாதி குறையும்.
ஒரு லிட்டருக்கு பாதி ரெண்டு ரூபாய் குறைத்தால் ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் லிட்டர் நாம் பதப்படுத்தினால் ஒரு நாளைக்கு ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ரூபாய் நம்மளுடைய விவசாயிகளுடைய பணம் மிச்சப்படும். இந்த பணம் எப்படி விவசாயிகளுக்கு வரும்? நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியம் லாபம் பெறும். அது லாபம் பெற்றால் அதனுடைய உறுப்பு சங்கங்களாக உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வரமூர்த்தி பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு அந்த லாபத்தை பிரித்து தருவார்கள். இந்த சங்கம் லாபம் பெற்றால், இந்த சங்கம் லாபத்திற்கு வந்தடைந்தால் இங்கு பால் வழங்குகின்ற விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், உறுப்பினர்களுக்கு இந்த சங்கத்திலிருந்து பங்கு ஈவு தொகையாக நாம் வருட வருடம் பெறக்கூடிய போனஸ் அதிகமாக வழங்கப்படும். அப்பொழுது ஒரு விவசாயிக்கு அது போனஸாக அந்த பணம் வந்து சேரும். அந்த வகையில் தான் நம்முடைய மாவட்டத்திற்கு இன்னைக்கு மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தின் சார்பாக ஒரு நவீன பால் பதப்படுத்தும் ஆலை இந்த திமுக ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வரலாற்று சாதனையாக மைல்கல்லாக கூட்டுறவுத்துறையில பார்க்கப்படுகின்ற சாதனை இது ஒன்று. இன்னொன்று, நம் மாவட்டம் பிரிந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நமக்கு என்று தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, இப்பொழுது நாமக்கல் மாவட்டத்திற்கு என்று தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை ஆரம்பித்திருக்கிறோம். அதனால் என்ன லாபம்? இனி நம்முடைய விவசாயிகள் பெறுகின்ற கடன், விவசாயிகள் மகளிர் சுய உதவி கடன் எல்லாம் இனிமேலும் சேலத்திற்கு போக வேண்டும். இங்க நம்ம மாவட்டத்திலே அதற்கான அனுமதி கிடைத்துவிடும். அந்த பலன் இப்பொழுது நீங்கள் கையோடு அறுவடை செய்தீர்கள். மங்களபுரத்திலே நாங்கள் பட்டா கொடுத்தோம். பட்டா கொடுத்த உடனே அவர்களுக்கு விவசாய கடனை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழங்குவதற்கு உடனடியாக கடனையும் வழங்கினார். ஆக நாமக்கல் மாவட்ட பால் உற்ப மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நமக்கு தனியாக வருகின்ற போது இங்கு விவசாயிகளுக்கு மீண்டும் கடன் வழங்கப்படும். ஆக இவ்வளவு பெரிய பணி இத்தனையும் நடக்கிறது என்றால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த எந்த அரசாங்கமும் செய்யாத சாதனைகள். இங்க ஏழை இங்க இருக்கிற தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், குழந்தை செல்வங்கள் வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் மகளிர் சுய உதவிக்குழு கடனை தள்ளுபடி செய்து மீண்டும் மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு கடன் வழங்கினார். ஏழை எளிய குழந்தைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் இருக்கிற குழந்தைகள் பசியோடு பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடாது என்ற அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை இன்றைய தினம் செயல்படுத்தி வருகிறார். தினந்தோறும் ஒவ்வொரு சுவையான உணவு, ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு கிச்சடி, ஒரு நாளைக்கு பொங்கல் என்று விதவிதமான உணவு காலை உணவு திட்டம். நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னது போன்று மகளிருக்கு உரிமை தொகை மாதம் ஆயிரம், அதை கிடைக்கப் பெறுவதற்கு மூன்று மாதத்தில் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறோம். மகளிர் முதியோர் உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறாக உயர்த்தி இருக்கிறோம். ஐந்து பவுன் வரை இருக்கக்கூடிய நகைக்கடனை தள்ளுபடி செய்திருக்கிறோம்.
ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வீடு இல்லாமல் குடிசை வீடுகள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு மூன்றரை லட்சம் ரூபாய் தருகிறோம். நேற்றைய தினம் கூட நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஏற்பாட்டிலே நாமகிரிப்பேட்டையில ஏறத்தாழ தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு தலா மூன்றரை லட்சம் ரூபாய்க்கான அந்த ஆணை வழங்கியிருக்கிறோம். இந்த பகுதியிலே ஈஸ்வரமூர்த்தி பாளையம் மங்களபுரத்திலே நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தீர்க்கப்படாமல் இருந்த நிலங்களுக்கு பட்டா ஏறத்தாழ அறுபது ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களுக்கு முப்பது கோடி ரூபாயிலான பட்டாக்களை வழங்கியிருக்கிறோம். இனியும் இந்த பகுதியிலே எங்கெங்கு விடுபட்டு போயிருக்கிறோம் அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்கி வழங்குவதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம். பட்டா மட்டும் வழங்கவில்லை, உடனடியாக அவர்களுக்கு விவசாய கடனையும் வழங்கியிருக்கிறோம். அதே போன்று பத்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்துவிட்டு தனியார் கல்லூரிக்கு காலேஜுக்கு படிக்க சென்றாலும் அல்லது அரசு கல்லூரியிலே படித்தாலும் புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்து மீண்டும் விவசாயிகளுக்கு கடன் வழங்கியிருக்கிறார். இது அத்தனையும் மூன்றாண்டு காலத்தில் நாங்கள் செய்த சாதனை. அது மட்டும் இல்லாமல் இந்த நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள், காலனி பகுதிகள், குடியிருப்புகள் என அனைத்து பகுதியிலும் இப்பொழுது இருப்பது குடிநீர் பிரச்சனை. இப்பொழுது கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரப்ப அங்க ஒரு ஆர்ஓ பிளான்ட் திறந்துட்டு வந்தோம். ஏன்னா இப்ப நிலத்தடி நீரெல்லாம் இன்னைக்கு உப்பு தண்ணி ஆயிடுச்சு. இந்த பெண்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, எங்க வீட்டுல பருப்பே வேகலைம்பாங்க. உப்பு தண்ணியா இருந்தா பருப்பு வேகாது. ஆனா நல்ல தண்ணி வேணும். நல்ல தண்ணி குடிச்சாதான் நம்ம உடல்நிலை நல்லா இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆகாம இருக்கும். கிட்னி நம்மளுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆக நமக்கு நல்ல தண்ணி வேணும். ஏழை எளிய மக்களுக்கு நல்ல சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என்றது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாமகிரிப்பேட்டை ஒன்றியம், வெண்ணந்தூர் ஒன்றியம், ராசிபுரம் ஒன்றியம், புதுச்சத்திரம் ஒன்றியம், ராசிபுரம், அதே போன்று பட்டணம், புதுப்பட்டி, நாமகிரிப்பேட்டை, சீராப்பள்ளி, பிள்ளாநல்லூர், அத்தனூர், வெண்ணந்தூர் ஆகிய அனைத்து பகுதிகளையும் இணைத்து இந்த பகுதிக்கு இங்கே சட்டமன்ற உறுப்பினராக மதிவேந்தன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நான் மாவட்ட செயலாளராக இந்த பகுதிக்கு எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் மிகப்பெரிய கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இது அத்தனையும் நம்ம மாவட்டத்திற்கு எத்தனையோ பணிகள் இது ஒரு மிகப்பெரிய மைல்கல். நான் ஏதோ உங்களிடத்திலே பொய் சொல்லி கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் என்று சொன்னால் நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். எல்லா ஊராட்சி பகுதியும் ஈஸ்வரமூர்த்தி பாளையம், மங்களபுரம், இங்க இருக்கிற உரம்பு, இதை சுத்தி இருக்கிற எத்தனை அத்தனை கிராமங்களிலும் சாலை ஓரங்கள் முழுக்க குழி பறிக்கப்பட்டு அத்தனைக்கும் சாலை கருப்பு பைப் போட்டு வராங்க. பெரிய ஊரா இருந்தா பெரிய பைப்பு, சின்ன ஊரா இருந்தா சின்ன பைப்பு, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி எல்லா இடத்துலயும் கட்டிட்டு வராங்க. பாக்குறீங்களா இல்லையா?
பாக்குறீங்களா? இன்னைக்கு எல்லா பகுதிக்கும் இந்த பணி திட்டப்பணிகள் முடிவடைந்தால் வருகின்ற பொங்கலுக்கு நாம் வெள்ளோட்டம் விடுவோம். அடுத்த தீபாவளிக்குள் இந்த பகுதியிலே காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் வீடு வீடா ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்ல தண்ணீர், சுத்தமான தண்ணீர் வழங்கப்படும். அதற்காக தான் அனைத்து கிராமங்கள் தோறும் அனைத்து கிராமங்கள் தோறும் இன்றைய தினம் இந்த பைப்பு குழாய்கள் பதிக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. குடிநீர் மேல்நிலை நீக்கிற நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொண்டு வருகிறோம். இத்தனை பணிகளும் இந்த பகுதிக்கு ஏழை எளிய மக்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் செய்து வருகிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.